Welcome to Amansaji channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து முருங்கைக்காய் சுக்கா. முருங்கைக்காய் வந்து ஆறு போல் முருங்கைக்காயை வந்து நான் துண்டு துண்டாக வெட்டி சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். இதுக்கு வந்து முருங்கைக்காய் வந்து ஆறு எடுத்திருக்கேன். உங்கள் அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு முருங்கைக்காயிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் எத்தனை முருங்கைக்காய் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பொடுசாக நறுக்குன பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி, நாட்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். வெள்ளைப்பூண்டு வெள்ளைப்பூண்டு வந்து தோலோடு தட்டி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸு. இது கூட வந்து நம்ம மசாலா தூள் என்னென்னலாம் போடுறோங்கிறத வந்து பார்க்கலாம். வந்து இதை எடுத்து வச்சுட்டு நம்ம எப்படி வந்து செய்யலாங்கிறத பார்ப்போம். என்னோடய சேனல் வந்து நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் செய்யறதுக்கு. இப்போ வந்து கடாய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா வந்து ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து சேர்த்துனிங்கன்னா அந்த அளவுக்கு சீக்கிரமாக வேகாது. நல்லா சட்டி காஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் போல் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஆயில் வேணுமோ அதை ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கிறேன். நல்லா காய விடுங்க எண்ணெயை. காய விட்டு சேர்த்துனிங்கன்னா தான் சுக்கா நல்லா டேஸ்ட்டாக வரும். வந்து கடுகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு கடுகு சேர்த்து போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பொரியறது வந்து தெறிக்கும், நீங்கள் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. இப்போ வந்து இந்த சுக்காவுக்கு வந்து நம்ம மெயினாக வந்து நான்வெஜ் மசாலா எதுவும் சேர்த்த போகிறதில்ல. இப்போ மட்டன் சுக்கா சிக்கன் சுக்காவுக்கு சேர்த்துற மசாலாலாம் இதில் நம்ம சேர்த்த போகிறதில்ல. நம்ம வந்து இதில் வெஜிடபிளுக்கான மசாலா தான் சேர்த்த போகிறோம். அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். நீங்கள் வந்து டேஸ்ட்டு கம்மியாகும்னு நினச்சிக்காதீங்க. பூண்டு தட்டின பூண்டை வந்து நான் போட்டுக்கிறேன். நல்லா தோலோடு தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அடுத்தடுத்து தொடர்ந்து இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நல்லா கருவேப்பிலை போட்டு பொடுசாக நறுக்குன வெங்காயத்தை போட்டிருக்கேன். நல்லா வெங்காயம் வந்து வணங்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்குற வரைக்கும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக வரும். அப்போ தான் சுக்கா. இந்த வெங்காயமும் தக்காளி வந்து மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இந்த சுக்காவுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வணங்க விட்டுருங்க. வணங்க விட்டிங்கன்னா தான் அந்த அளவுக்கு வந்து சுக்கா வந்து டேஸ்ட்டாக வரும். கொஞ்சம் கூட மசாலா வந்து கருகக்கூடாது. கருகாமல் வணக்குங்க. கருகுனிங்கன்னா கருகுச்சுன்னா நமக்கு வந்து சுக்கா வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வராது. நல்லா வணக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் வணக்குனிங்கன்னா நல்லா வணங்கிரும் வெங்காயம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். வந்து நல்லா வணங்கிட்டுருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கிளறணும். வெங்காயம் கொஞ்சம் கூட நமக்கு வந்து கருகாமல் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கருகுச்சுன்னா அந்த அளவுக்கு இதாக இருக்காது.
ரொம்ப பொன்னிறமாக ஆகணுங்கிற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு கண்ணாடி போல் பதத்தில் வெ வணங்கினா கூட போதும். ஏன்னா அதுக்கடுத்தது தக்காளி சேர்த்தும் போது அதுவும் இதுவும் ஒன்றா வணங்கிரும். இப்போ வந்து வெங்காயம் வணங்குறதுக்காக கால் டீஸ்பூனுக்கு பாதி உப்பு போட்டிருக்கேன். வந்து நல்லா வணங்கி வரட்டும். நல்லா வணங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் கிளறி விடுறேன். உப்பு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா கிளறி விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கிரும். நல்லா வணக்கி விடுங்க. கொஞ்சம் போல் நம்ம வந்து இந்த முருங்கைக்காய் வேகிறதுக்கு மட்டும் டைம் எடுக்கும், மற்றபடி இந்த நம்ம மசாலா வணக்கிறதுக்கெல்லாம் டைம் எடுக்காது. அவ்வளோதான், தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி நல்லா கிளறி விடுங்க. த வெங்காயமும் தக்காளியும் நல்லா கிளறி விட்டு ஒன்றாகணும். நல்லா கிளறி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் கிளறுங்க. இது வந்து நம்ம வந்து ரைஸுக்கு, நம்ம வந்து ஒரு தயிர் சாதம் இல்லை வந்து ஒரு லெமன் ரைஸ் அந்த மாதிரி செஞ்சால் கூட நம்ம இதை தொட்டுக்கலாம். அதுவே வந்து சாம்பார் சாதம், இப்போ வந்து நம்ம சாம்பார் செய்கிறோன்னா அதுக்கும் தொட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு வந்து தக்காளி வேகிறதுக்காக, தக்காளி நல்லா வணங்கி வரணும் இல்லையா, அதுக்கான உப்பு நான் சேர்த்துருக்கேன். நல்லா வணங்கட்டும் தக்காளி. தக்காளி எந்த அளவுக்கு தக்காளியும் வெங்காயமும் வணங்குதோ அந்த அளவுக்கு சுக்கா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இதில் ரெண்டு ஸ்டேஜில் இறக்கிக்கலாம். ஒரு ஸ்டேஜ் வந்து கிரேவி ஸ்டேஜு. உங்களுக்கு வந்து ரைஸில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து கிரேவி ஸ்டேஜில் இறக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும், வணங்கட்டும். அதுக்கு வந்து நம்ம வந்து மூடி போட்டு வணங்க வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வணங்க விடுங்க. அதிகமாக வணங்க விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லாட்டி அஞ்சு நிமிஷம் வணங்க விட்டால் போதும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். அதிகமாக வணங்க விட்டிங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சாலும் பிடிச்சிரும், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்களா, நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். அடுத்தடுத்த மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். மசாலா கூட சேர்த்தும் போது இன்னும் நல்லா வணங்கி வரும். வணங்கி வரும்போது நமக்கு நல்லா வெங்காய தக்காளி கூட மசாலா நல்லா வந்து செட் ஆகிடும். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் போட்டால் போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம், ரொம்ப இதாக இருக்கும் இல்லாட்டி. வந்து மல்லித்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். சின்ன ஸ்பூனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறேன், நீங்கள் வந்து பெரிய ஸ்பூனுன்னு நினச்சிக்காதீங்க, சின்ன ஸ்பூனில் தான் போடுறேன். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன், ஏன்னா சின்ன ஸ்பூனில் தான் போடுறேன். எனக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். உங்கள் காரம் அளவு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா நான் முருங்கைக்காய் வந்து அதிகமாக போட்டிருக்கேன், அதனால் வந்து நான் மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் வந்து முருங்கைக்காய் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மசாலா வந்து ஒன்றோட ஒன்று கலரணும். நல்லா கிளறி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் வணக்குங்க. ஏன்னா மசாலா டக்குன்னு மா அடி பிடிச்சிரும். அதனால் வந்து நல்லா வந்து கைவிடாமல் வணக்கிக்கலாம். இது வந்து ஒன்றோட ஒன்று வெங்காய தக்காளி கூட நல்லா மசிஞ்சிருச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வெங்காய தக்காளி கூட செட் ஆகிற மசாலா தான் முருங்கைக்காய் கூட நல்லா செட் ஆகி முருங்கைக்காய்க்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த முருங்கைக்காய் சுக்கா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இந்த மெயின் இன்க்ரீடியன்ஸே இந்த மசாலா தான். இது இந்த அளவுக்கு நல்லா மசியணும், ஒன்றோட ஒன்று சேரணும். நல்லா கிளறி விட்டாச்சு. நல்லா ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து அடுத்தது முருங்கைக்காய் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் வந்து நான் ஆறு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். உங்கள் அளவுக்கு எவ்வளோ முருங்கைக்காய் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து முருங்கைக்காய் கூட மசாலா வந்து நல்லா மெர்ஜ் ஆகணும், அந்த அளவுக்கு கிளறுங்க. வந்து நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் இல்லாட்டி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் நம்ம மசாலா வணக்கும் போது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து கைவிடாமல் கிளறி விட்டு நல்லா அந்த மசாலா வந்து முருங்கைக்காய் கூட ஒட்டுற மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி இதை வேக விடும்போது நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வந்து நல்லா கிளறி விட்டுட்டேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதுக்கான இது முருங்கைக்காய் வேகிறக்கான தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்கான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அளவாக உப்பு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். காய் வேகிற அளவுக்கு நான் வந்து உப்பு போட்டிருக்கேன் லைட்டாக. இதுக்கப்புறமா வந்து நம்ம மெயினாக இதுக்கு மொத்தமாக சுக்காக்கான உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தயவுசெய்து உப்பு வந்து அதிகம் போட்டுறாதீங்க. அப்புறம் முருங்கைக்காய் வந்து ரொம்ப கரிக்க ஆரம்பிச்சிடும் உப்பு. அப்புறம் வந்து டேஸ்ட் நல்லா வராது. சுக்கா வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா முருங்கைக்காய் வந்து கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான். உப்பு போட்டாச்சு, காய் வேகிறதுக்கான உப்பு போட்டாச்சு, கிளறியும் விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து தண்ணி வந்து ஒரு அளவுக்கு சேர்த்துங்க போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்ல. வந்து தண்ணி இதுக்கான தண்ணி சேர்க்குறேன். இது வந்து காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதும். அதுக்கு மேலே உப்பு சேர்க்க வேண்டாம், அந்த சாரி தண்ணி சேர்க்க வேண்டாம். இது வந்து நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து இதை நல்லா இது பண்ணி விட்ருங்க. காய் முழுகுது இல்லையா, அது வரைக்கும் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க, ஏன்னா சுக்கா அவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகாமல் போயிடும். ரொம்ப டைம் எடுக்க ஆரம்பிச்சிடும் தண்ணி குறையிறதுக்கு. அதனால் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். காய் முழுகிற அளவுக்கு ஊற்றினா போதும். இதை வந்து நல்லா மூடி போட்டு நம்ம வேக விட்டுக்கலாம். இது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக விடுங்க. தண்ணி வந்து இப்போ ஒரு பத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பார்த்திங்களா. வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆனால் தான் நமக்கு சுக்கா ரெடி ஆகும், காயும் வேகும். நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வேக விட்டுருங்க. அடிக்கடி கொஞ்சம் திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க, அப்போ தான் ஒரே மாதிரி வேகும்.
பார்க்கலாம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. இது இன்னும் நல்லா ட்ரை ஆகணும். இப்போ காய் வேக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த காய் நல்லா வெந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். காய் நல்லா வேக விட்டுருங்க. காய் பெருசு பெருசாக இருக்குங்கிறதுனால முத்துன காயின்னு நினச்சிக்காதீங்க. இது நல்லா இளங்காய் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப முத்துனது போட்டுனீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் நல்லதாகவே பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு தண்ணி வந்து குறைஞ்சி கிரேவி கன்சிஸ்டன்சியில் வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு கிரேவி போல் வேணும்னா நீங்கள் வந்து இதுலேருந்து இன்னும் ஒரு ஸ்டேஜ் வேக விட்டு எடுத்துக்கலாம். அதுவே சுக்கா போல் வேணும்னா இந்த கடைசி வரைக்கும் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா நல்லா வெந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு முக்கால்வாசி காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இன்னொரு கால்வாசி இந்த மசாலா ட்ரை ஆகும்போது நல்லா வந்து உங்களுக்கு சுக்கா ரெடி ஆயிரும். பார்த்திங்களா, இப்போ காய் வந்து நல்லா உடஞ்சி வருது பாருங்கள். இது இன்னொரு வேக்காடு வேகணும். இன்னொரு வேக்காடு வெந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். முக்கால் பாகத்தில் இருக்குது. நல்லா சுற்றி இது மசாலா ஃபுல்லாக இறக்கி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு இது பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் ஒரே மாதிரி வேகும். ஏன்னா ஒரே பக்கம் காய் இருந்ததுன்னா ஒரு பக்கம் வேகுந்து ஒரு பக்கம் வேகாத மாதிரி இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டோம்னா நல்லா வெந்துடும். இந்தளவுக்கு கிளறி விட்டுட்டு ஒரே மாதிரி இது பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம்லேருந்து பத்து நிமிஷம் வேக விடலாம். இந்த காய் வேகிற டைமிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம். இந்த காய் நல்லா வெந்து வந்துருச்சுன்னா சுக்கா டக்குன்னு ரெடி ஆகிடும். இப்போ வந்து உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு சேர்த்துங்க. உப்பு வந்து கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு ஜாஸ்தியாக அளவுக்கு விட்றாதீங்க. நம்ம அளவளவாக தான் சேர்க்கணும். இப்போ வந்து என்னோடதில் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் இப்போ சேர்த்துருக்கேன், போதும். இது வந்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். நல்லா கிளறி விட்டுட்ருக்கேன். நம்ம கிளறதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி ஒரு பக்கம் உப்பு பிடிச்சி ஒரு பக்கம் உப்பு பிடிக்காத மாதிரி இருக்கும். இப்போ வந்து கரெக்டாக கிளறி விட்டிங்கன்னா எந்த அளவுக்கு கிளறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டான பதத்தில் வேகும். கரெக்டான பதத்தில் உப்புலேருந்து மசாலாலேருந்து எல்லாமே வந்து காயில் வந்து நல்லா இறங்கும். நீங்கள் வந்து நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து மசாலா வந்து ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. வந்து இது கடைசியாக நம்ம வந்து வேக வச்சு மூடி போட்டு வேக வைக்கலாம். நல்லா வெந்து வந்துடும் சீக்கிரமாக. வந்து ஒரு பத் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பார்த்திங்களா. நல்லா ட்ரை ஆகுது மசாலா, நல்லா ட்ரை ஆகுது. வந்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு கிரேவி பதத்தில் வேணும்னா இந்த இதுலேயே எடுத்துருங்க. இப்போ வந்து மூடி போட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். ஏன்னா நம்ம சுக்கா அதுக்கு தானே ரெடி பண்ணுறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ட்ரை ஆகி ரெடி ஆகிட்டு சுக்கா.
செம்மையாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு வேறு எந்த மசாலாவும் சேர்த்த தேவையில்ல. மெயின் வந்து இவ்வளோ தான் நம்ம சேர்க்க போகிற மசாலா எல்லாமே. அவ்வளோதான், சுக்கா ரெடி ஆயிடுச்சு. காய் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நீங்கள் டேஸ்ட் பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா போதும். இப்போ வந்து என்னோடதில் கரெக்டாக தயாராகிடுச்சு. நல்லா சுக்கா ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ட்ரை ஆயிடணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் பக்குவம். சூப்பராக தயாராகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.